கமுதி அடுத்துள்ள வேப்பங்குளம் கிராமத்தில் அரியநாச்சி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு எருதுகட்டு விழா நடைபெற்றது. சீறி பாய்ந்த காளைகள் மற்றும் அடக்கிய வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே வேப்பங்குளம் கிராமத்தில் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் அரியநாச்சியம்மன் கோவில் வடமாடு எருதுகட்டு விழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து முப்பத்தி எட்டு காளைகள் கொண்டு வரப்பட்டு போட்டிகள் கலந்து கொண்டன. திறந்த வயல்வெளி பகுதியில் காளைகள் ஐநூறு மீட்டர் நீளம் தொலைவிற்கான வடம் கயிறு கட்டி அவிழ்த்து விடப்பட்டன. வடத்தை பிடித்தபடி நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற காளைகள் மற்றும் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியை காண ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பார்த்து ரசித்தனர்.